Vazhapoo vadai எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வாழைப்பூ வந்து ஆஞ்சி நான் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் அம்மா சண்டே வந்தாங்க, சரி அவங்களுக்கு எதாவது செஞ்சு வைக்கணும்னு அவங்க வந்தோடனே நான் என்கிட்ட வாழைப்பூ இருந்துச்சு, சரி நான் கடலப்பருப்பு ஊற வச்சிட்டேன். ஒரு 4 மணி நேரம் பார்த்திங்கன்னா அதில் ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன்னா வாழைப்பூ வந்து அவ்வளோ ஃபைபர் இருக்குது, அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது பார்த்திங்கன்னா வடையாக செய்யலாம், கூட்டாக செய்யலாம், சாம்பாராக வைக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம், பொரியலாக பண்ணலாம். இது நான் இப்போ வாழைப்பூ வடை செய்கிறேன் பாருங்கள். நான் கடலப்பருப்பு வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு நல்லா தண்ணி ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்துங்க. கடல சூப்பராக வரும், வடை வந்து சூப்பராக வரும். தண்ணி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குழ குழப்பாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் நல்லா ஜாரில் அதில் போட்டுக்கின்னு அது கூட நம்ம என்னென்ன மிக்ஸ் பண்ணலான்னு பாருங்கள். கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கல்லுப்பு, ஒரு 2 காஞ்ச மிளகா. நான் காரம் வந்து பசங்களுக்கு வந்து பச்சை மிளகா போட மாட்டேன். ஏன்னா பச்சை மிளகா வாயில் வடையில் கடிச்சிட்டாங்கன்னா அவங்க வடையே விரும்பியே சாப்பிட மாட்டாங்கன்றதால நான் விட்டுடுவேன். 2 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஜீரகம், பெருங்காய கட்டி வந்து நல்லா முழு பெருங்காய கட்டி வந்து நான் அதில் போட்டுக்குவேன். ஏன்னா இது கடலப்பருப்பு வந்து கேஸுன்றதால பார்த்திங்கன்னா நான் முழு பெருங்காயத்தை வந்து அதில் நான் போட்டுக்கிறேன். பூண்டு அதே மாதிரி ஒரு 4 பல்லு 5 பல்லு பூண்டை வந்து அதில் போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். சோம்பு கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கினேன். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு ஜாரில் வந்து நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா ஓட்டிக்கலாம். அம்மா பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வர்றதே ரொம்ப ரேரு. சரி அவங்களுக்கு ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும். அவங்க வந்து அங்கே பசங்களுக்கு கொடுக்குறதால அவங்க எதுவுமே சாப்பிட்றதே கிடையாது. நல்லா குண்டாக இருந்தாங்க. இப்போ இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சும்மா சப்பையாயிட்டாங்க.
நல்லா நம்ம மிக்சியில் வந்து ஓட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி விடாதன்றதால கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரஃப்பாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ரஃப்பாக தான் இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஓட்டுனதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கை விட்டு நல்லாவே திரும்ப உள்ளே கை விட்டு நல்லா அந்த மாதிரி பண்ணுங்கள். பண்ணதுக்கப்புறம் திரும்ப ஒரு ஓட்டு ஓட்டி கரெக்டான பக்குவத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கடலப்பருப்பு இருந்தால் தான் மொறுமொறுப்பு வந்து அது நல்லா இருக்குமே. ஓகே, இது கரெக்டாக இருக்குது. நான் எடுத்து அந்த பாத்திரத்தில் வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சமாக வெங்காயம், ஒரு வெங்காயம் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் இந்த வாழைப்பூ வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி தண்ணியில் போடணும்லாம் அவசியம் கிடையாது. வாழைப்பூவை டேரெக்டாக நீங்கள் இதில் போட்டுக்கலாம். எந்த கசப்புமே வராது. இதில் நம்ம சாம்பார் வைக்கும்போது கூட்டு வைக்கும்போது லைட்டாக துவக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் துவர்ப்பு தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அதே மாதிரியே பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். நான் வாழைப்பூ கூட்டு வைக்கும்போது உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன் கண்டிப்பாக.
நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம அதில் போட்டுக்கலாம். அது மாதிரி வாழைப்பூ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி
என்னம்மா அப்புறம் நான் கிளம்புறேம்மா.
நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
அக்கா வந்துன்னுக்குதுமா.
கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் இது வந்துடும்.
வண்டியிலையா? ஆ, கூட்டுரோடு தாண்டி வந்து பைபாஸில் வந்துன்னுக்குறாங்க.
ஃபுல்லாகவே வாழைப்பூ ஃபுல்லாகவே கட் பண்ணிட்டேன். இது வந்து நல்லா காலைல வந்து பூரி போட்ட எண்ணெய் அது, அதனால் அது கொஞ்சம் லைட்டாக கலராக இருக்குது. முருங்கைக்கீரை பூரி போட்டிருந்தேன்னா நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்படியா நம்ம ஒரு ஹெல்த்தியாக பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் தான் நம்ம எதோ ஏதோ ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். கொஞ்சமாக தண்ணி கையில் எடுத்துக்கின்னு நம்ம தட்டி தட்டி வடையை போட்டுக்கலாம். நல்லா முறுமுறுப்பாக சூப்பராக இருக்கும் வாழைப்பூ வடை. பசங்க விரும்பி ஈவினிங் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அம்மாவும் சாப்பிட்டுட்டு போனாங்க. பசங்களுக்கு ரெண்டு எடுத்துக்கின்னு சாப்பிட்டுட்டு போனாங்க. நீங்கள் வாழைப்பூ வடை வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சு? இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹை ஸ்பீடில் வச்சிடாதீங்க, மீடியமான ஸ்பீடில் வச்சு கொஞ்சம் கருகாத அளவுக்கு நல்லா சாஃப்டாக எடுங்க. கொஞ்சம் கூட உடையில பாருங்கள். அதனால தான் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி ஆட் பண்ணாமல் நம்ம பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.